வரமத்துலாஹி வரகாத்து மிக்கப்போ புனிதமான ரமலாங்க மாநிலத்திலே சங்கையான ஜும்மாவுடைய நாடும் இணைந்திருக்கிறது பாக்கியமான முறையில் இதனுடைய நேரங்களை நாம் கிடைக்க வேண்டும் இரவையும் பகலையும் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர்ந்தாய சென்னாசன் மீது அதிகம் அதிகம் செலவா அதே போல் நிறைந்த துவாக்களை நல்ல காரியங்களை செய்தும் இந்த ஜுமாவுடைய நாளை நாம் பாக்கியமா ஆக்கிக் கொள்ள வேண்டும் அவத்தாரா அதற்கான நசீபை தந்தார்கள் புரிவா கண்ணி மாணவர்களே இந்த உலகத்தினுடைய கலாச்சாரங்களில் எல்லாம் ஆக சிறந்த கலாச்சாரம் அவர்கள் வழியாக நமக்கு கற்று தந்த கலாச்சாரம் விஷயங்களிலேயும் கூட மார்க்கத்திலே நமக்கு அல்லாஹுடைய அரசு தெளிவுபடுத்தி தந்திருக்கிறார் உலகம் அது விஷயத்திலே கண்டுகொள்ளவில்லை அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை அதையெல்லாம் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை அப்படிப்பட்ட நுட்பமான விஷயங்களிலேயும் ஹகரத் ரசூர் உதாஹி அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார் மார்க்கத்தினுடைய மொத்தத்தை சுருக்கமாக சொல்வதாக இருந்தார் அல்லாஹுடைய என்பதே பிறருக்கு நலவை நாடுவதுதான் என்று சொன்னார் மார்க்கத்தினுடைய எந்த காரியங்களை பாருங்கள் அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பார்த்தால் மார்க்கத்திலே நன்மையை நாடுவது பிறருக்கு நன்மையை நாடுவது ஜ துறவிக்கிறன்னு சொன்னா அவருக்கு நன்மையை நாடுவது ஒரு மோமியுடைய கடமை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா காரியத்திலும் அல்லாவுடைய ரசூல் அவர்கள் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார் ஹத்தாயுஷின் பலி அஹிஹமா தனக்கு விரும்புவதை தன் சகோதரனுக்கு விரும்பாதவரை நீங்கள் பூரண மோமின் அல்ல என்று ஹதரத் ரசூலுல்லாஹி அல்லாசிலும் சொன்னார் எந்த காரியத்திலேயும் பிறர் நலன் அதிலே நிச்சயமாக பொதிந்திருக்கும் கொஞ்சம் கவனமாக மார்க்கத்தின் நடைமுறைகளை பார்த்தார் சென்னை மாணவர்களே அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாரா இந்த ஓதப்பட்ட சூரத்தில் செய்தி அல்லாஹ் சொல்லிக்க ஆரம்பிக்கிறார் லஹைரி கசலா ஹைர வி கசீர் மின் நஜுவாகவும் இல்லாமல் என்னமா அவை சதக்கத்தின் அவன் அழுவின் அரிசலாகும் பதினன்னா அதாவது இந்த உலகத்திலே சபை ஒழுங்குகளைப் பற்றி அல்லாஹ் சொல்றான் ஒரு சபை நாகரீகம் என்று சொல்கிறோமே ஒரு கூட்டம் கூட்டம் என்பது பொதுவானதாக இருக்கலாம் இம்மாவுக்கு நாம கூட கூடிய கூட்டம் தொழிலைக்காக நாம கூட கூடிய கூட்டம் அதே போல் ஒரு செயற்குழு கூட்டம் ஒரு அமைப்பினுடைய பொதுக்குழு கூட்டம் என்றெல்லாம் அது ஒரு குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் உட்கார்ந்து ஒரு சின்ன காரியத்தில் மசூதா செய்கிறார்கள் அது ஒரு கம்பியினுடைய கம்பெனியினுடைய பொறுப்பாளர்கள் வந்து செய்கிறார்கள் அதே போல் ஒரு நிறுவனத்தினுடைய காரியங்கள் எல்லாம் வந்து அது சாதாரண விஷயம் ஒரு கம்பெனியில கூட பெரிய அளவில் கூட்டம்ங்கிறது இருக்கட்டும் ஒரு பெரிய கடைகள் சூப்பர் மார்க்கெட் போல உள்ள கடைகள்ல கூட காலையில் முதல் எல்லாரும் சேர்றாங்க சேர்ந்த பிறகு அவனுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கடந்த முன்ன பின்ன நாட்கள்ல உள்ள காரியங்கள்ல யார் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார்கள் அவர்களை ஒரு உற்சாகப்படுத்தி இப்படி ஒரு கூட்டத்தை கொண்டு அதற்கு பிறகு அந்த வேலையை பணிகளை அவர்கள் தோங்குகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம் பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு கூட்டங்கள் நடக்கின்ற அந்த நேரத்தில் நம்முடைய நிலைப்பாடுகளை எப்படி ஆக்கிக் கொள்வது சபை அப்படின்னு சொன்னாலே ஒரு காரியத்தை திட்டமிடுவது அல்லது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவது இதுதான் சபை ஒரு சபைன்னு சொன்னா என்ன அர்த்தம் அதுல என்ன பேசுறாங்க ஒண்ணு சில காரியங்களை திட்டமிடுவார்கள் அல்லது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவார்கள் இதிலே ஒரு தனி மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கண்மணி முகமது ரசூல்லி சொல்லா செல்லும் சொல்லித் தருகிறார் அருமையானவர்களே ஒரு சபைக்குள் நுழையும் பொழுது ஒரு சபை நடக்குது பெரிய அளவுல சபை இல்ல சின்ன அளவுக்குள்ள சபைதான் ஒரு நிர்வாக ரீதியான எந்த காரியமா இருந்தாலும் சரி ஒரு சபைக்குள்ள நீங்க நுழைகிறீர்களா நுழைஞ்ச உடனே சொல்லாக சொன்னார்கள் இதன் தகவல் அதுலிசிங் கல்வி சல்லி முதல்ல சலாம் சொல்லுங்க உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல நீங்க சலாம் சொல்லுங்க அதுல வர்றவர்தான் இருக்கிறாங்க ஜனாஞ்சல கூட யார் உள்ளே வருகிறார்களோ யார் அந்த சபைக்குள்ளே வருகிறார்களோ அவர்கள் தான் சலாம் சொல்ல வேண்டும் அதுதான் சலாமிலே முந்திக் கொள்வது நல்லது என்று இருந்தாலும் கூட இதுல அதும் யார் வருகிறார்களோ அவர்கள் சலாம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார் அது மாதிரி ஒரு சபை பொது அனுமதி இல்லைன்னு சொன்னா அந்த சபைக்கு போகக்கூடாது ஒரு பொது அனுமதி இல்லை குறிப்பிட்ட ஒரு அமைப்பிலே உள்ளவர்கள் என்று சொன்னால் அதுல போகக்கூடாது அனுமதி வாங்கிவிட்டு அல்லது அவர்களுக்கு விசேஷமா அனுமதி கொடுத்திருந்தால் அப்படி போலாம் அழைக்கப்படாத சபைக்கு இவர்களுக்கு அனுமதி வாங்க வேண்டும் பொது சபையா இருக்குது அல்லது பொது அனுமதியா இருக்குதா பிரச்சனை இல்லை சபையினுடைய ஒழுக்கத்து குறித்து சந்தா அவங்க செல்லும் விரிவாக சொல்கிறார்கள் சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம் ஆனால் அது விஷயத்திலே கூட நம்முடைய அணுகுமுறைகளை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இதுல உட்கார்ந்த உடனே ஏதாவது ஒரு விக்கிர்கள் ஏதாவது நல்ல துவாக்கள் அதை கொண்டு அந்த சபையை ஆரம்பிப்பது அல்லாஹும் அலஹிம் ஆயா அல்லா என்னுடைய காரியங்கள்ல எது நேர்மடியானதோ எது நன்மையானதோ அதை எங்களுடைய உள்ளங்களை நீ ஏற்படுத்த ரகமான அந்த சிந்தனைகளை அந்த எண்ணங்களை எங்களுக்கு நீ ஏற்படுத்த ரகமானே எங்களுடைய நர்சினுடைய தீமைகள் தீக்குகள் நாங்க ஏதாவது தீமையான காரியங்களை முன்னெடுப்பதை விட்டு எங்களை பாதுகாத்து கொண்டிருந்தேன் இஸ்மில்லா சொல்லி அதனாலதான் பல செல் அல்லாஹுடைய குளம் மஜ்லிஸ் அல்லாவுடைய குளானை ஓதி துவங்குகிறார்கள் அக்குவத்தை இல்லாம அல்லாஹ் இது மாதிரி நல்ல வார்த்தைகளை அல்லாஹுடைய இருக்கிற கொண்டு அந்த மஜலிஸ் துவங்கப்பட்டது என்று சொன்னால் பாக்கியமான மஜலிஸ் சொன்னாங்க சொல்லதான் அப்படி துவங்கப்படல என்ன அந்த மஜிலிஸ்கள் எல்லாம் துயாமத்திலே வருத்தத்திற்குரியதாக நஷ்டத்திற்குரியதாக இருக்கும் என்றும் கூட அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள் அருமையான பெருமக்களே அது மாதிரி மற்ற சகோதரர்கள் கலந்து கொள்கிறார்கள் ஒரு சபை இருக்குது அதுல பல பேர் இருக்கிறாங்க கைரமுகல் உள்ள ஆட்கள் மற்ற நம்ம தனியா ஓதிக்கிறது ஒன்றும் தப்பு ஒண்ணும் இல்லை அந்த நேரத்தில் விஷ்ணு இல்லா என்பதையோ போட்டு போர்ந்து இல்லாமில்லா என்பதையோ நாம் தனியாக ஓதிக்கொள்வது என்பது தப்பு அல்ல அருமையானவர்களே அது மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்பவர்களை நமக்கு தா என்று ரப்பிடத்தில் கேட்டுக்கொண்டு வாய்த்திருந்தால் அப்படிப்பட்டவர்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா எல்லா விஷயத்திலையும் நமக்கு ஒரு விஷயம் சரியும் பண்ணணும்னு அவசியம் இல்லை நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்ல இது சரியில்லை இப்படி நமக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய ஒருவரை வாய்ப்பு இருந்தால் வைத்துக் கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறார் அந்த நல்ல ஆலோசனை சொல்பவர் ரெண்டு விஷயத்தில் உள்ளவரா இருக்கணும் ஒன்னு நல்ல மனுஷனா இருக்கணும் ரெண்டாவது அல்லாஹுவை பயப்படுபவராக இருக்கணும் நல்ல ஆலோசனை சொல்ல தெரிஞ்சவராக இருக்கணும் அந்த காரியத்துல நுட்பம் உள்ளவராக விளக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும் எல்லாவற்றையும் விட மேல அல்லாஹுவை பயப்படுபவராக இருக்க வேண்டும் என்று சொன்னார் அது மாதிரி ஒரு சபை பொதுவான சபையா இருக்குது அந்த பொதுவான சபைகளிலே கொஞ்சம் விருந்து இடம் கொடுங்க என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு சபையினுடைய ஒழுங்கு அக்கையில் இழக்கும் தபஸ் சகோதில் மஜாலிஸ் ஒரு மஜலிசில கொஞ்சம் விருந்து இடம் கொடுங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் இடம் கொடுங்கள் அல்லாஹு தாலா உங்களுடைய காரியங்களை விசாலமா ஆக்கி கொடுப்பான் அல்லா அருள்மரையிலே சொல்கிறான் ஒரு சபைக்கு சொல்லப்பட்டால் சில இடங்கள்ல நம்முடைய முன்னோர்கள் சல்லாசனுடைய ஹரீஸிலே வருது அவங்களுடைய செயல்பாடுலயே வருது ஒரு சபைக்கு இடம் இல்லை கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்தாங்க அசைஞ்ச உடனே இடம் வரப்படுறது இல்ல ஆனாலும் கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்தாங்க ஏன்னா உங்களை அமர வைப்பதற்கு என்னுடைய உள்ளத்தில் இடம் இருக்கத்தான் செய்கிறது நான் முயற்சிக்கிறேன் இங்கே உள்ள சூழல் இல்லை என்பதை போல் அவருக்கு உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு செயல் அதனால ஒரு சபையில சேர்ந்திருக்கிறது நன்மையானது மா தீவியான சபைகள்ல தீனியான சபைகள்ல எவ்வளவு நம்ம முன்ன வர்றோமோ எவ்வளவு சேர்ந்திருக்கிறோம் பாக்கியமானது ஜும்மாவுடைய நாளில் யார் முன்னால் வருகிறார்களோ இன்ஷா அல்லா கியாமத்திலே ரப்பை பார்க்கக்கூடிய அந்த காட்சியில் அவர்கள் முன்னால் இருப்பார்கள் என்று வருகிறார் முன்னால கயாமத்தினுடைய நாளில் அல்லாஹு தாரா ஜும்மாவுடைய நாளில் ரப்பை பார்ப்பதற்காக வேண்டிய அல்ல அந்த நாளை விசேஷமா இருப்பார் அந்த நாள் ஏவும் மசீத் என்று குரான் பல பெயர்களில் சொல்லும் அந்த நாளில் யார் முன்னால வருவாங்கன்னா ஜும்மாவுடைய நாளில் யார் முன்னால் இருந்தார்களோ அப்படின்னு வருது அப்ப அதனால நல்ல சபைகளிலே நாம் முன்னால் அமர்ந்திருப்பது என்பது இருக்கிறதே அது பல்வேறு விதமான மேன்மைகளை நமக்கு சேர்த்து வைக்கும் என்று சொன்னார் அது மாதிரி நம்ம வந்து சபைகள்ல வந்து கொஞ்சம் இடம் கொடுங்க சொன்னா அப்படி செய்யும் அதற்கு செய்த்தாம் ரீதியும் தான் இருக்கிறேன்னு சொல்வார்கள் உன்னுடைய சகோதரனுடைய உண்மையான ஒரு நண்பனை உண்மையான ஒரு நண்பனை உனக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் மூணுன்னு சொன்னார் உண்மை உண்மையான நண்பனை உனக்கு பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள் மூன்று முதலாவது ஏற்படுத்தி தருவான் இந்த மூன்று செயல்கிட்டதான் இருந்தான் முதலாவது அந்த நீ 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 முந்து துவங்கு அவருக்கு பிரியமான பெயரை கொண்டு நீ அழைச்சி தந்த அவருக்கு இப்படி கூப்பிட்டா சந்தோஷப்படுவார் சில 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 பட்டங்கள் கூட அவர் அந்த பட்டங்களை சொன்னி ஏதாவது தேவையில்லாத பட்டங்களும் சொல்லக்கூடாது நல்ல பட்டங்கள சொன்னா அவர் விரும்புவாருன்னு சொன்னா அதை சொல்லலாம் அப்படிலாம் சொல்லாதீங்க சொல்ல சொன்னிட்டாலும் கூட அதை சொன்னா அவர் விரும்புவாருன்னா அந்த அகப்பல் எது பிரியமான பெயரோ அவர் சந்தோஷப்படுவாரோ அப்படிப்பட்டதை கொண்டு முதலாவது சலாமை கொண்டு தோங்குங்கள் அவருக்கு பிரியமான பெயரை கொண்டு நீங்கள் அடையுங்கள் மூணாவது அவர் மஜரிசரை வர்றாரா இந்த மஜ்ரிசரை கொஞ்சம் விசாலமாக்க உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க அல்ல உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல நெருக்கமான நண்பரை ஏற்படுத்தி தருவான் என்று அமீரன் முர்மினியின் செய்தார் ரவி சொன்னாங்க அதுல ஒன்னா சபையில இடம் கொடுத்துருவாங்க உட்கார இந்த அவருக்கு இடம் கொடுப்பது நல்ல நட்புகளை உங்களுக்கு தேடி தரும் என்று கண்மணி ரசூதாசர் அது மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறோம் ஒரு தேவைக்காக எழுந்திரிச்சு போயிட்டு அவர் வந்தா திருப்பி அந்த இடம் அவருக்குரியதுதான் ஒரு அடுத்த ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறான் அதுபூர ஒரு தேவைக்காக வெளியே எழுந்திருச்சு ஹரீஸ்ரது சொல்லாங்க சொன்னாங்க ஒரு அப்படி சொந்த தேவைக்காக ஒரு ரெஸ்ட் ரூம் பத்ததுக்கு போறாரு போயிட்டு வர்றதுக்காக முந்தையவரு இருந்துட்டார் இல்லையா அதனால் அந்த இடம் அவருக்குத்தான் இவர் கட்சி பத்தி போட்டு இவர் வந்து உட்காரங்கிறது ஏற்கனவே உட்கார்ந்து விட்டால் அந்த இடத்துல அவர் இருந்து விட்டால் அப்படி காரியம் அது மாதிரி வந்து வந்து ஒரு ஒரு இடத்துல ஆள் உட்கார்ந்துட்டாரு கிளம்பு கிளம்பு நீங்க உட்காரக்கூடாது கிளம்ப கூடாது அப்படி பார்க்கவும் அனுமதிக்கவும் இல்லை யாரையாவது ஒரு ஆள் முன்னால் வந்து அமர்ந்து விட்டார் என்று சொன்னால் இது யாரா இருந்தாலும் சரி அந்த ஆளை கூட்டுட்டு விட்டுட்டு தான் உட்கார்றது அப்படிங்கிறது இருக்குத அதுவும் மார்க்கம் நமக்கு சொல்லி தரக்கூடிய காரியம் அல்ல சபையினுடைய ஒழுங்கிலே உள்ளது சின்ன சின்ன விஷயங்களிலே கூட மனிதர்களுடைய அடுத்தவர்களுடைய அந்த நுட்பமான விஷயங்களை அவர்களுடைய அந்த உணர்வுகளை செல்லா செல்ல புரிந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார் அது மாதிரி ஒரு சபையில வந்து சில விஷயங்களை வந்து ரகசியமா பேச முடிவு பண்றாங்கன்னா அது ஒரு ஒரு அமானதம் அது எல்லாத்திலையுமே சொல்லக்கூடாது எல்லாத்திலையுமே சொல்ல குறிப்பிட்ட வந்து உட்கார்ந்து பேசணும் அவர்கள் பேசும் பொழுது அது ஒரு மஜாலிங்கிறது மஜலிசுகளுக்கு ஒரு அமானுதம் அது சொல்லப்பட வேண்டியவர்களிடத்தில் மாத்திரம் சொல்லப்பட வேண்டும் அங்கே முடிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் இவர் கண்ணியமானவராக இருந்தால் அந்த மஜ்ரிசனுடைய அமானதத்தை சொல்லப்படக்கூடிய ஆலோசிக்கப்பட்ட விஷயங்களை அங்கே வெளியிலே பார்த்துக்கொண்டு தெரியக்கூடாது சில விஷயங்களை நன்மைக்கா அங்க என்ன செய்வாங்க பேச வேண்டிய ஒரு நிலைகள் இருக்கும் சில மாறுபட்ட கருத்துக்கள் வரும் அது அந்த அந்த சபையோடு முடிஞ்சு போச்சு அழுகக்காண்டு அதை பற்றி விவாதிப்பதோ அதனை சொல்லப்பட்ட விஷயங்களை பரிமாறுவதோ மார்க்கம் நமக்கு அது முறையில்லை என்று சொல்லி காணிக்கிறது சபை சம்பந்தப்பட்ட அந்த ஒழுங்குகளையும் கூட மார்க்கம் நமக்கு நிரப்பமாக சொல்லி காட்டுகிறது அருமையான பெருமக்களே என்று சொன்னா ஒரு சபையும் மாத்திரம் அல்ல இன்னைக்கு சேர்ந்து பயணம் போறது கூட்டாக பயணம் போறது இருக்குது மாதிரி பல பல சாப்பாட்டுக்காக வந்து சேர்றாங்க அதுல கூட என்னென்ன நுட்பங்கள் வேண்டும் ஏதாவது விளம்புறாங்கன்னு இல்லையா மொத்தமா அழிய கூடாது எல்லாருக்கும் வரணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டா நம்ம கையில நீட்டி கொடுக்கப்பட்ட ஒண்ணுதான் எடுக்கணும் இவரு ஒரு அஞ்சாறு எடுத்தாரு இங்க பின்னாலும் அங்க அங்கேயும் மொத்தமா கவிட்டாங்களே நினப்பான் அதனால அப்படி விளம்பப்படுகின்ற நேரத்தில் அதை எடுக்கக்கூடிய அந்த அணுகுமுறையிலே கூட சந்தாசர் சொல்லி தந்திருக்கிறார் எங்க நமக்கு கொஞ்சம் கூடுதலா எழுத்த எங்க உங்களுக்கு அனுகிற எடுங்க நல்லபடியா எடுங்க அப்படி அனுமதி கொடுக்குறாங்கன்னு சொன்னா அங்க எடுத்துக்கறலாம் இல்லை என்று சொல்றாங்க நினைக்காது இங்க மனிதனுடைய மன உணர்வுகளை எப்படி சொன்னார் ஒரு கூட்டாக இருக்கும் பொழுது உள்ள அணுகுமுறைகளிலே யார் இந்த உலகத்தில் எந்த தலைவர் இப்படி எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார் உண்மையானவர்கள் அதனாலே உலக ரீதியான மறுபு ரீதியான எல்லா விதமான வெற்றிக்கு உண்டான வழி அல்லாஹுடைய சொன்னார்கள் அதிலே ஒன்றுதான் சபையினுடைய ஒழுங்குகள் கூட்டு சேர்ந்து ஒரு பயணம் செய்கிறோம் கூட்டு சேர்ந்து உணவை கொங்கிறோம் கூட்டு சேர்ந்து ஒரு சபை நடத்துகிறோம் என்று சொன்னால் அதிலையும் எப்படி நுட்பமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூல் நமக்கு உணர்த்தி தந்திருக்கிறார்கள் அல்லாஹு மார்க்கத்தின் எல்லா நிலைகளையும் புரிந்து நடக்கும் உயர்ந்த அசிவுள்ளவர்களாக الله نمي قبول چه آمين آمين يا رب العالمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين